Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சென்னை பெரம்பூர் பகுதியில் பெய்த கனமழையால் சாலையில் தண்ணீர் தேங்கி பொதுமக்கள் அவதிக்குள்ளாகினர். பெரம்பூர் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிகாலையில் பலத்த மழை பெய்தது. இதனால் சாலைகளில் தண்ணீர் தேங்கி போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. பெரம்பூர் பிபி மெயின் ரோடு மற்றும் அதை ஒட்டியுள்ள சுப்பிரமணி தெரு, வடிவேலு பிரதான சாலை உள்ளிட்ட சாலைகளை மழைநீர் சூழ்ந்தது.
முதல்லலாம் பார்த்தீங்கன்னா மழை ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் பெஞ்சாதான் தண்ணி நிற்கும். ஆனால் இப்போலாம் ஒரு அரை மணி நேரம் மழைக்கு இந்த சுப்பிரமணியம் தெரு, அது போக வடிவேல்மலை தெரு, இந்த பிபி ரோடு கார்னர் இங்கெல்லாம் வந்து தண்ணி முட்டி அளவுக்கு தண்ணி நிற்கிது. இதனால காலையிலே போயிருந்தனால இப்போ அங்கங்கே அந்த மழைநீர் வடிகால், குடிநீர் வடிகால் பள்ளம் தோண்டி அங்கங்கே மூடாமல் வேலை முடியாமல் அப்படி அப்படியே இருக்குது. இதனால ஸ்கூலுக்கு போகிறவங்க, காலையில வேலைக்கு போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
ரோடு ஃபுல்லாக தண்ணி, எல்லாம் பெரம்பூர் சுற்றி ஃபுல்லாக தண்ணி நிற்கிது. தண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. அதுக்கேற்ற மாதிரி இங்கே சாதாரண பள்ளம் நோண்டி வச்சுருக்காங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சைக்கிள் தான் போகிற எத்தனைங்க சைக்கிள் தள்ளியும் போதே கஷ்டமாக இருக்குது. சைக்கிள் ஸ்கூல் போகிற பசங்க ரொம்ப கஷ்டம். வண்டி வேறு ஆஃப் ஆகிடுது.
வந்து எங்கே வெளியிலையும் போக முடியல. வியாசர்பாடி அந்த பிரிட்ஜு பூரா அப்படியே அப்படியே நீக்கி போட்டாங்க. நான் இந்த சைடில் பிபி ரோடு வழியாக போயிட்டு இப்படியே பெரம்பூர் பக்கம் போனோன்னா இப்படி இருக்குது. ஃபுல்லாக தண்ணி, வீட்டுக்குள்ளே எல்லாம் தண்ணி வந்து அப்படியே நடந்து போய்கிட்டு நடக்க கூட முடியலங்க. பிளாட்ஃபார்ம் மேலேயும் தண்ணி வந்துடுது.
எப்போ பார்த்தாலும் தண்ணி இங்கே நிற்குது. அரை ஹவர் பெஞ்சாலும் அவ்வளோ தண்ணி நிற்குது. எந்த தெருவில் நடக்கவே முடியல எங்களால் இங்கே. இப்போ தான் அப்படி இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தண்ணி ரொம்ப இதுவாக இருக்குது. இது நீங்கள் சீர் பண்ணுங்கள் கொஞ்சம் நல்லா ரோடெல்லாம்.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.